அனைவருக்கும் வணக்கம் சிந்தை பல நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்கள் சிந்தைகளில் மிக மகிழ்ச்சி இன்று பிறந்தநாள் நாள் காணும் அனைத்து நல்லூலங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் வேதாளம் சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கே ஆதரவு அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன் யார் அரசாருன்னு ஒரு ஊர் இருந்துதான் அந்த ஊர்ல ஒரு அரசனை வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாராம் அவருடைய காவலாளியா வீரராகவன்னு ஒருத்தன் இருந்தானான் அவன் என்ன பண்ணா அரசனுக்காக என்ன வேலைன்னு செய்வாரான் ஆனா அந்த அரசன் வந்து இந்த வீரராகவனுக்கு கூலி கொடுத்தாலும் அதை வந்து தகுதியானதாக இருக்கிற மாதிரி செலவு பண்ணுவாரன் வீரராகவன் எப்படின்னாக்கா குடும்பத்துக்காக ஒரு பங்கும் ச கல்விக்காக ஒரு பங்கும் ஏழை மக்களுக்காக ஒரு பங்கும் கோவிலுக்கு செலவு பண்ணுறதாகவும் இப்படி ஒவ்வொன்றையும் பகிர்ந்து செலவு பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாராம் ஒரு நாள் அரசனுக்காக காவல் காத்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு கதவை வந்து யாரோ தற்றா மாதிரி இருந்ததுதான் அப்பன்னு பார்த்து இந்த வீரரகவன் என்ன பண்ணாராம் சரின்னு கதவை திறந்து பார்த்தாரான் ஒரு அம்மா வந்து வாசலில் உட்காந்து அழுதுகிட்டு ஏமா ஏம்மா அழுதுகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம் அந்த அம்மா சொன்னாங்களாம் என்னோடய பேர் வந்து பூமா தேவி நான் வந்து இந்த ஊரில் கொஞ்ச நாள் பிழைக்கிறதுக்காக வந்திருக்கேன் ஆனால் இந்த அரசன் வந்து நல்லா சிறப்பாக ஆட்சி செய்கிறாரு அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது ஆனால் இன்னும் மூணு நாளே அந்த அரசன் வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொன்னான்னு வீரராகவனுக்கு ஒரே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா என்ன சொல்கிறீங்க அரசன் வந்து உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க அதை நான் சிறப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட பேசிக்கிட்டே இருந்துடுறாங்க அப்ப அம்மா சொல்லுவாங்களாம் இந்த அரசன் வந்து நல்லா ஆட்சி புரிஞ்சு நல்லா இருக்கணும் அவர் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய மகனை ஊருக்கு வெளியில இருக்கிற காளி கோயிலில் நீ வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்களாம் அப்படியா இதோ இப்போ வீட்டுக்கு போய் நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம் அவருடைய மகன் அழைச்சிக்கிட்டு ஒரு வாள் எடுத்துக்கிட்டு போவாராம் போய் அந்த இடத்துல என்ன செஞ்சிடறான் அவருடைய மகனுடைய தலைய வெட்டி அந்த காளிக்கு காணிக்க ஆக்கிடுவாராம் அதை பார்த்துக்கிட்டு பின்னாடியே தொடர்ந்து போய் அவருடைய மகளும் அவருடைய மனைவியும் போய் பார்ப்பாங்களாம் பார்த்தோன்னே என்னது திடீர்னு இந்த மாதிரி செஞ்சுட்டீங்களே அப்படின்னு அப்பா என்னையும் கொர்டுங்கப்பா அப்படின்னு அவங்க பொண்ணு சொல்லுவாங்களாம் அதை கேட்டுட்டு ஏங்க ரெண்டு குழந்தையும் போயிட்டாங்கன்னும்போது என் நான் மட்டும் எதுக்குங்க இருக்கணும் என்னையும் கொண்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரிண்ணே என்ன பண்ணுவாங்களாம் மூணு பேர் தலையுமே வீரராகவன் வெட்டிடுவாராம் வெட்டணுன சரி இந்த அரசன் வந்து நல்லா இருக்கணும் அவருடைய ஆட்சி சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக இவங்க நம்ம பிள்ளை பொண்ணு மனைவி எல்லாருமே அப்புறம் நான் மட்டும் உயிரோட இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம் அவரும் தன்னோட தலையை வெட்டிக்கிட்டு ஒரு குடும்பமே இறந்து கிடக்குமா அந்த நேரம்னு பார்த்து அரசன் என்ன பண்ணுவாராம் சரி வெளியில் யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லி வந்து பார்க்க வந்த வீரராகவனை காணுமேனு சொல்லிட்டு அவருடைய வீட்டில் போய் தேடி பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்களாம் காளி கோயிலுக்கு வருவாராம் வந்து பார்த்தா எல்லாருமே இறந்து கிடப்பாங்களாம் கடந்தோன்னு இந்த அரசன் வந்து என்ன பண்ணுவாராம் ஏ என்ன காரணம்னு தெரியவே இல்லை ஆனால் எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க இவர் வந்து நம்ம மேலே எவ்வளோ பிரியமா இருந்த வீரராகவன் இப்படி இறந்து கிடக்காருன்னு சொல்லிட்டு அந்த அரசன் என்ன பண்ணுவாரான் தன்னுடைய தலையை தானும் வெட்டிக்கிறதுக்காக அந்த வாழை எடுத்த உடனே திடீர்னு அந்த காளி வந்து என்ன செய்வாங்களாம் காய்ச்சி கொடுப்பாங்களாம் காய்ச்சி கொடுத்து அரசனே நீ வந்து சிறந்த ஆட்சியாளனாக இருப்ப உன்னுடைய விசுவாசியான வீரராகவன் உன்னை விட சிறந்தவன் ஆனால் அவனுக்காக நீ வந்து உயிரை கொடுக்குறேன்னு சொல்கிறப்பார் அதையும் விட சிறந்தவன் நீதான் தியாகத்துலேயும் இந்த சிறந்த ஆட்சி செய்கிறதுலேயும் உனக்கு ஈடு வேறு யாருமே இல்லை அதனால உனக்காக நான் என்ன செய்கிறேன்னா இந்த குடும்பம் எல்லாரையுமே நான் உயிர் பெற்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களாம் பழையபடி உயிரோடு கொண்டுட்டு வந்துடுவாங்களாம் அதுக்குள்ளே இந்த அரசன் என்ன பண்ணுவாராம் வீரராகவனுக்கு தெரியாமல் அவருடைய அரசாணையில் போய் உட்காந்துருவாராம் உட்காந்தோன வீரராகவன் வந்து என்ன பண்ணுவாராம் ஒண்ணுமே நடக்காதது மாதிரி போய் அரசனை போய் பார்த்ததுக்கு அரசன் கேட்பாராம் என்ன வீரராகவா யாரோ வந்திருக்காங்கன்ட்டு போனேன் ஆனா திடீர்னு பார்த்தா ஒன்னையும் காணும் அழுகுரல் கேட்டுச்சு அந்த அம்மாவையும் காணுமே என்ன நடந்துச்சு அப்படின்னு உன இல்லை ஐயா ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க என்னன்னு கேட்க போனேன் அவ்வளவுதான் இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்காதது போல இருந்துருவாராம் இந்த கதையில வேதாளம் வந்து என்ன செஞ்சிச்சான் விக்ரமதித்தன் கேட்டுதான் யார் வந்து சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தன்னோட அமைச்சரவையில வேலை செஞ்ச ஒரு காவலாளிக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்க துணிஞ்ச அந்த அரசன் தான் வந்து மிக சிறந்தவன் அப்படின்னு சரியான பதில அந்த விக்ரமதித்தன் சொன்னாராம் உடனே இந்த வேதாளம் என்ன பண்ணிச்சான் திரும்பவும் நீ சொன்னது சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மரத்தில் ஏறிடுச்சான் சரி இப்போவும் என்னையெல்லாம் பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போயிட்டாரான் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இதுமாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ